ராரிராரோ இறைவா ராரிராரோ
மாறி மாறி வரும் மானிட தேகம் மண்ணில் வருந்தால் மறைந்துமே போகும். மாறி மாறி வரும் மானிட தேகம் மண்ணில் வருந்தால் மறைந்துமே போகும். இந்த நாறு மூடாலால நமக்கு என்ன லாபம்? இந்த நம்பின வாழ்க்கையும் பதற்கினவாகும்.
ராரி ராரோ இறைவா ராரி ராரோ ராரி ராரோ இறைவா ராரி ராரோ.
ராரி ராரோ இறைவா ராரி ராரோ ராரி ராரோ இறைவா ராரி ராரோ. எம்மாடி வணக்கம்.
ஓ வணக்கம்மா.
வணக்கம் என்று சொன்னால் வாழ்வு தருவா.
ம்
வணங்கி பிள்ளைகள் செய்தோங்க. உலகத்திலே பெரிய மரியாதை அல்லவா?
மரியாதை.
அப்பேற்பட்ட மரியாதைய இப்பேற்பட்ட சபையில் கொடுத்தபடினாலே என்றென்றைக்கும் தீர்க்காயு வெற்றி சுமேச்சுமையார்த்தர வாழ்வாய் இருக்கிறார்.
ஆமா. ஆ ஆகட்டும்மா.
நாடு என்ன நாடு?
நாடு
இன்னும் கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகா அரியநாச்சி என்றால் மச்ச நாட்டுக்கு சமத்துவ நாடு.
மாவட்டம். ஆமா. அரியநாச்சி குடிக்காடுமா.
அரியநாச்சி குடிக்காடு என்றால் மச்ச நாட்டுக்கு சமத்துவ நாடு.
சிங்கப்பூர். சிங்கப்பூர்
ஆமா, சின்ன சிங்கப்பூர்னு அப்பவே பேரு.
பேர் சின்ன சிங்கப்பூர்.
அப்பேற்பட்ட அந்த அரியநாச்சி குடிக்காட்டிலே இன்று இரவு இந்த சபையானது கூடியிருக்கிறதே.
ஆமா ஆமா. ஆ
ஏன் இந்த சபை கூடியிருக்கிறது?
எண்ணி
எதற்காக கூடியிருக்கிறது? ஏன் இவர்கள் எல்லாம் அமர்ந்து இங்கே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஒரு மனிதனை மனிதன் ஏன் வேடிக்கை பார்க்க வேண்டும்?
எண்ணி பார்த்தம்மா, எண்ணி பார்த்தேன்.
ம் ம்
அந்த திண்ணையில ஒண்ணு குந்திருக்குது, அதோட சேர்த்தா இருபத்தி மூணாவது கணக்கு.
ம் சீ, அப்படி சொல்லாத பள்ளி.
இருபத்தி மூணு தாம்மா எண்ணி விட்டேன்.
எம்மாடி, ஏய் இந்திரி, இங்க சொல்றது கேளு.
அதுல மூணு கீழே சாஞ்சிருக்கு. சொல்லாயா
இந்த சபை ஏன் கூடியிருக்கிறது, எதற்காக கூடியிருக்குன்னு கேட்டேன்.
பச்சையம்மாளுக்காக.
ஏன் உங்களுக்காக?
அது என்னமோ உயிர் போயிடுச்சான்.
ம்
அப்புறம் ஐஸ் போட்டில போட்டு போட்டு வாகட்டு கை கட்டு கட்டி.
இந்த பொய்யான வாழ்வு விட்டு அம்மா மெய்யான உலகம் சேர்ந்திருக்கிறார்கள் அல்லவா?
ஆமா ஆமா.
அவருக்காக கண்ணொளி தீபம்னு சொல்வார்கள்.
ஒரு நாள் ஒரு நாள்.
கண் விழிப்பு.
ஆமா,
ஏன்னா இரவு முழுதும் மக்கள் எல்லாம் கண் விழித்திருக்கிறது தான் அந்த தெருக்கூத்து.
சத்த நேரம் ஆர்வம் இல்லாத இருக்க கூடாது அப்படின்னு.
ஆமா, அப்படிதான் புரிகிறதா?
ம்
அதற்காக நாடகம் முடியும் அம்மா. நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அஜாக்கிரதை விட்டு போட்டி பூஜா பதில் பேச வேண்டாம்.
ஆமா
மனிதனா பிறந்து விட்டால் போதாது, ஆண் பிள்ளையா பிறந்தால் அறிவு இருக்க வேண்டாம், பெண் பிள்ளையா பிறந்தால் புத்தி இருக்க வேண்டாம்.
ஆமா ஆமா ஆமாயா. ஆமா,
பிறக்கிறோமானால் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு பிறக்கிறோமானால் அவருக்கு ஒரு நாளைக்கு இறப்பு உண்டு.
கண்டிப்பா உண்டு.
பிறப்புன்னு ஒரு நாளைக்கு பிறந்து விட்டால் அவருக்கு இறப்புன்னு ஒரு நாளைக்கு உண்டு.
கண்டிப்பா இறப்பு உண்டாயா? உண்டு உண்டு உண்டு.
ஆனா பிறந்தாலும் சரியே இறந்தாலும் சரியே அவருக்கு அப்பவே சொல்கிறாங்க, ஒரு ஏழு பிறவி ஒரு மனிதனுக்குன்னு சொல்கிறார்கள்.
ஆமா. ஆ ஆமா ஆமா.
இந்த நல்ல கடைசி வரைக்கும் அவன் பிறந்ததுல இருந்து சாகிற வரைக்கும் தானா தர்மங்களையும் புண்ணித்து செய்தவனுக்கு அந்த மறுபிறவி இந்த பிறவி கிடைக்குமா?
புண்ணியம். ஆமா ஆமா ஆமா.
இல்லைன்னா என்ன பிறவி கிடைக்கும்னு யாருக்குமே தெரியாதான்.
தெரியாதுமா, தெரியாது.
புரிகிறதா?
ம்.
இது மாறி மாறி வரும் மானிட திரேகம்.
ஆமா.
எந்த திரேகம்? இது மாறி மாறி வரும் மானிட திரேகம்.
இந்த திரேகம். ஆமா.
இது மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும்.
போகும்.
இது நாரும் உடலு.
ஆமாம்மா
இந்த நாரும் உடலால நமக்கு என்ன லாபம்? நம்பின வாழ்க்கையே பகல் கிணவாகுமா.
ஆமாம்மா.
மனிதனுடைய வாழ்க்கை அதுக்குதான் அருமையா பாருக்காங்க.
பகல் கனவு மாதிரி. ஆமா.
மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் வரும் நாள் மறைந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் வரும் நாள் மறைந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும்.
நறுமுடலால நமக்கு என்ன லாபம்? இந்த நறுமுடலால நமக்கு என்ன லாபம்? நம்பின வாழ்க்கையே பகல் கிணவாகும்.
ராரோ இறைவா ராரோ ராரோ இறைவா ராரோ.
மனிதனுடைய வாழ்க்கையை பகல்ல கனவு கண்டா பலிக்கிறதுன்னு சொல்வார்கள் அல்லவா?
அதேதான்.
மனிதனுடைய வாழ்க்கை நம்ம பிறக்கிறோம்னா பிறந்து சாகிற வரைக்கும் வாழ்க்கையில பகல் கனவு போல நம்மள வாழ்க்கையா.
ம். ஆமாம்மா.
இந்த கண்ணை மூடி போயிட்டாலே இந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியாது. ஏதாவது தெரியுமா?
ஒண்ணு தெரியாத.
மாடா மாளிகை, கோட கோபுரம், சொத்து சுகம் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறோம்.
அம்மா காசு பணம் வச்சிருந்தாலும் இந்த மாதிரி ஆட்டம் நேருமா?
நேருமா?
நேரவங்களுக்கு தான் நேரும்.
எப்பேற்பட்ட முதலமைச்சர்லாம் செத்து போனாங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி கலை நேர்வது கிடையாது.
நேராதாயா?
பாவத்தை நீக்கி புண்ணியம் செய்வதற்கு மட்டும்தான் அந்த கலை நேருமா, எல்லாருக்கும் கிடைக்காதா?
ஆமாயா
இப்படி மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும்.
ஆமாயா. ம்.
நாறு முடல நமக்கு என்ன லாபம்?
ஆமா.
நம்பின வாழ்க்கையே பகல் கிணவாகும்.
போகும்.
ஆனா உலகத்தை சொல்லிருக்காங்க, மானமும் உயிரும் போனால் வராதுன்னு இருக்காங்க.
ம். வராது வராது.
மானம் போனா வராது, உயிர் போனா வந்துரும்.
ஆ. எப்படி வரும்? எட்டு அவனை பாராண்டா தம்பி, அவனை பாரு.
வரும். மேலே இருப்பது வானம், இந்த உடலிலே இருப்பது அபிமானம்.
ஆமா.
இந்த அபிமானம் போய்விட்டால் அது வராது.
அபிமானம் வராது வராது.
ஆனா உயிர் போனா வரும்.
எப்படி?
மெய்யூரில் இருந்து பொய்யூர் வந்துமே, பொய்யூரில் இருந்து பொய்யூர் வந்துமே,
பையூரில் இருந்து பொய்யூர் வந்தமே, பொய்யூரில் இருந்து பையூர் வந்தமே,
மெய்யூரில் இருந்து பொய்யூர் வந்துமே, பொய்யூரில் இருந்து பொய்யூர் வந்தமே,
பொய்யூரில் இருந்து பொய்யூர் வந்தமே, பொய்யூரில் இருந்து பையூர் வந்தமே.
பொய்யூரில் இருந்து பொய்யூர் வந்தமே, பொய்யூரில் வந்தமே பூரிப்ப கண்டோமே. இந்த மனிதனுடைய சுவாசமானது பிரிந்த உடனே இந்த சுவாசமானது எங்கே செல்கிறது தெரியுமா?
ஆமா. ம்.
காற்றோடு காற்றா கலந்து விடுகிறது.
ஆமாமா.
அதான் இந்த பொய்யூர் நம்ம பிறந்து மெய்யூர்னு சொல்லக்கூடிய ஆகாயத்துக்கு போயிருது.
போயிடுது.
மெய்யூர்ல இருந்து இந்த ஆவியானது தேவர்கள் பிடித்து இது நன்மை செய்திருக்கிறதா பாவம் செய்திருக்கிறதா பார்க்கிறார்கள்.
ஆமா. பிடித்து. ஆமா ஆமா.
பாவம் செய்திருந்தால் அதை நரகத்துல தள்ளிடுறாங்க.
தள்ளிடுறாங்க.
புண்ணியம் செய்திருந்தால் மறுபடியும் இந்த ஆவிக்கு பிறவி கொடுத்து மறுபடியும் இந்த பூலோகத்துக்கு அனுப்பி வைத்து மறுபடியும் இந்த ஆவி வந்து இந்த உடலோடு கலந்து மறுபடியும் குழந்தைய பிறக்கிறதாம்.
கொடுத்து. ஆமா. ஆமா. பிறக்குது.
அத மெய்யூர் என்பது ஆகாயம், பொய்யூர் என்பது பூமாதேவி, பையூர் என்பது கர்ப்பப்பை.
ஆகாயம், பூமாதேவி, பை.
அதான் சொன்னாங்க அழகா.
ம்.
மெய்யூரில் இருந்து பொய்யூர் வந்தமே, பொய்யூரில் இருந்து பையூர் வந்தமே,
பொய்யூரில் இருந்து பொய்யூர் வந்தமே, பொய்யூரில் இருந்து பையூர் வந்தமே,
மெய்யூரில் இருந்து பொய்யூர் வந்தமே, பொய்யூரில் இருந்து பையூர் வந்தமே,
மெய்யூரில் இருந்து பொய்யூர் வந்தமே, பொய்யூரில் இருந்து பையூர் வந்தமே.
பையூரில் இருந்து பொய்யூர் வந்தமே, பொய்யூர் என்ன பூரிப்ப கண்டமே.
ராரோ இறைவா ராரோ ராரோ இறைவா ராரோ.
மறுபடியும் கடவுளாகப்பட்டு இந்த ஆவிக்கு பிறவியை கொடுத்து மறுபடியும் இந்த பையூருக்கு அனுப்பி வைத்து கோழி எப்படி அபயம் காப்பது போல கண்ணு, மூக்கு, காது, கை, காலு இதையெல்லாம் அவயங்கள் போல வைத்து நம்மளுக்கு குடல்லவே ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை வெயிலுக்கு குளிருக்கு தாங்காது சட்டை.
ம். ஆமாம்மா. ஆமா. ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை வெயிலுக்கும் குளிருக்கும் தாங்காது சட்டை.
இந்த கட்டை வெயிலுக்கும் தாங்காதா, குளிருக்கும் தாங்காதா, மழைக்கும் தாங்காதா?
தாங்காது.
ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை வெயிலுக்கு குளிருக்கு தாங்காது கட்டை.
ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை வெயிலுக்கும் குளிருக்கும் தாங்காது சட்டை.
அன்பில்லா ஜென்மங்கள் செருப்பு காலட்டை, அன்பில்லா ஜென்மங்கள் செருப்பு காலட்டை. இந்த ஆவியை போனா யார் போடுவார் சட்டை?
ராரோ இறைவா ராரோ ராரோ இறைவா ராரோ.
மறுபடியும் நமக்கு ஆவி கொடுத்து ஒன்பது துவாரங்களை உற்பத்தி செய்கிறான் கடவுள்.
ஆமா
கண்ணு ரெண்டு, மூக்கின் துவாரம் ரெண்டு, காதின் துவாரம் ரெண்டு, ஆறு, வாயு ஒண்ணு ஏழு, முன்னாடி மலஜலம் கழிப்பது, மொத்தம் ஒன்பது உருவ வாசல் உருவாக்கி இந்த குழந்தையை உற்பத்தி செய்கிறான் கடவுள்.
ஆமாயா. ஆமா. ஒன்பதா இருக்குது
ஒன்பது துவாரங்கள் சொன்ன.
ஐயா. உனக்கு இருக்குதா ஒன்பது வாட்டை?
ஏய் இங்க வாடிங்க.
அவர் ஒரு வார்த்தை கேட்கத்தாம.
ஒரு மனிதனுக்கு எப்படி உற்பத்தி செய்யற தெரியுமா?
ம்.
இந்த இரண்டு காலையில் நெடுந்தூணாகவா?
ஆமா.
எப்படி
ரெண்டு காலு ரெண்டு நெடுந்தூணு
நெடுந்தூணு? இதுல இந்த பழிவெலும்பெல்லாம் பக்க இழுப்பு, அதாவது பக்கத்துல போடுவாங்களா குச்சி, ஆமா அந்த மாதிரி போட்டு மூணரை கோடி ரோமத்தால் மயிரடியில் கூற மாதிரி மேய்ந்து இந்த ரத்தத்தை எல்லாம் தண்ணீர் போல சேர்த்து இந்த சதிகள் எல்லாம் மண்ணு போல பிழைந்து இந்த நரம்புகளால் இறுக்கி கட்டி ஒரு உற்பத்தி செய்கிறான் ஒரு குழந்தையை.
கூடு சட்டம். ம். மேய்ந்து. ஆமா செயல்படி. ஆ கட்டி குழந்தை உற்பத்தி ஏ போகுது வீட்டுக்கு.
என்ன செய்யறான்? அங்கே இருக்கும்ல.
எல்லாம் போயிட்டு ஆறு பாகத்து நம்மள.
இரண்டு கால்களில் அழுத்தடி ரெண்டு நெடுந்தூணாக நிறுத்தி வைத்து
ஆ
இந்த முதுவெலும்பை போட்டு தூளாக போட்டு இந்த பக்க எலும்பெல்லாம் பழுவு கையாக தலை சாத்தி மூணரை கோடி நோபரத்தினால் இதை மறைத்து
போட்டு சாத்தி மறைத்து ஒரே இழுத்து கட்டி.
நரம்புகளால் இறுக்கி கட்டி இந்த ரத்தத்தெல்லாம் தண்ணியா பாய்த்து இந்த மண்ணா இருக்கக்கூடிய இந்த சதையெல்லாம் மண்ணா நினைத்து அப்படியே ஊடு மாதிரி நம்மளை மேய்ஞ்சிடறான் கடவுள்.
ஆமாயா. ஆமா ஆமா. எட்டு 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 பதினாறு.
இப்படி உற்பத்தி செய்து ஒன்பது துவாரத்துடனே பிறக்கிறோம் அல்லவா?
ம்
பிறந்த உடனே ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இந்த சுவாசத்தை இப்படி இழுத்து
ம்.
மூணு இப்படி மேல இழுத்து இழுத்து விடுறான்.
தெரியல தெரியல ஆயா.
இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாச இரவு பகலுமே இதுவே போய் வேசான்.
இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் இரவும் பகலும் இதுவே போய் வேஷம்.
இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாச இரவு பகலுமே இதுவே போய் வேசான்.
இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம் இரவும் பகலும் இதுவே போய் வேஷம்.
கருமுட்டி வந்ததை தாய் தந்த பாசா, கருமுட்டி வந்ததை தாய் தந்த பாசா, அந்த கடமைக்க போனால கட்டைக்கு நாசம்.
ஹரிஹராரோ இறைவா ஹரிஹராரோ ஹரிஹராரோ இறைவா ஹரிஹரா.
ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இரவும் பகலும் இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம் இழுத்து விடுகிறான். ஒரு சுவாசத்தை இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் இரவு பகலும் இதுவே போய் வேசான்.
ஆமா. மூச்சை ஈத்து ஈத்து. ம் ஆமாம்மா.
கருமுட்டி வந்ததே தாய் தந்த பாசா, கடபக்கம் போனாலே கட்டைக்கு நாசம்.
பாசம் கட்டைக்கு நாசம்.
எந்த கடை?
அந்த கடை.
சாராய கடையா?
ஆ அப்புறம் போய் தான் வந்து குத்துருக்கானு.
அந்த கடை கிடையாது.
ஆ
கடை என்றால் சுடுகாடு, இடுகாடு. அங்க போயிட்டா இதுக்கு எல்லாமே நாசமாயி போச்சு.
முடிஞ்சு போச்சு இப்போ.
அப்ப மனிதன் அப்புறம் அல்லவா இந்த உலகத்தில் என்னடி அம்மா சொந்தம்?
ஆ ஒண்ணு ஒண்ணு இல்லை.
எது சொந்தம்? ஏதாவது சொந்தம்னு சொல்ல முடியுமா?
அவருக்கு நான் சொந்தம், எனக்கு அவர் சொந்தம்.
இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்வதற்கு எதுவுமே கிடையாது.
ஒண்ணு இல்லை.
மண்ணிலே பிறந்து மண்ணோடு மண்ணாகத்தனை அழியக்கூடிய ஜென்மமானது இந்த மானிட ஜென்மம்.
ஒண்ணுதான் சொந்தம் இல்லையே. என்னத்துக்கு இப்படி வீடு வாசல் கட்டுவோம்?
ஏன்
புளிய மரத்தை பொங்கி தொட்டு போறது.
இருக்கிற வரைக்கும் நிம்மதியான வாழ்க்கை. இறந்த பிறகு அதை நம்ம கொண்டுகிட்டு போறது கிடையாது. பிறக்கும் போது பிள்ளையா பிறக்கும் போது அழுதுகிட்டு பிறக்குது.
உனக்கு வாழ்க்கை
நம்ம இறந்து சுடுகாட்டுக்கு போகும்போது அழுதுகிட்டு தான் போறோம்.
உனக்கு வாழ்க்கை நேர்மையான.
உலகத்துல அப்பவே சொல்லிருக்கிறாங்க. என்ன திருப்பி சொல்றாங்க? ஒழுவுற வீட்டுல இருந்தாலும் அழுவுற வீட்டுல இருக்கக்கூடாதுங்கிறாங்க. நீ அழுதுகிட்டே இருந்தனா அந்த குடும்பம் அப்படியே தான் இருக்கும்.
நீ சந்தோஷமா இருக்கிற, உன் குடும்பம் சந்தோஷமா இருக்கிற. எனக்கு வந்து நெக்கி சரியில்லை, நான் எழுதிக்கிட்டு கிடக்குறேன்.
ஏன்டி அந்த ஆளை எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறேன்?